Praise the Lord. Hallelujah. Hallelujah. கர்த்தர் கடந்த 9 மாதங்களை ஏசப்பா நமக்கு கடக்க செஞ்சாங்க. இந்த 10வது மாதத்தை காணும்படியான கிருபை ஏசப்பா நமக்கு கொடுத்தாங்க. இந்த 10வது மாதத்திலே கர்த்தர் நம்மோடு வேதத்திலிருந்து கர்த்தர் நம்மோடு பேசும்படியாக, இந்த மாதத்தின் வாக்குத்தத்தமாக கர்த்தர் நம்மோடு இடைப்படும்படியாக நம் கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். யோசுவா 1ஆம் அதிகாரம் அதனுடைய 5வது வசனம். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த இடத்துல பாருங்க, இந்த மாதத்துல கர்த்தர் உங்க ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்றதான ஒரு வார்த்தை, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. ஹல்லேலூயா. எப்படி? நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவன் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. பாருங்க, இந்த மாதத்துல ஏசப்பா உங்களை பார்த்து சொல்றதான ஒரு வார்த்தை, நான் உன்னோடு இருப்பேன் என்று. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எந்த சூழ்நிலையில் நான் உன்னோடு இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று. இந்த இடத்துல யாரை பார்த்து சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது யோசுவாவை பார்த்து கர்த்தர் சொல்றாங்க. யோசுவாவுக்கு என்ன பயம் அப்படின்னு சொன்னாக்கா, எகிப்து தேசத்தில் இருக்கிற ஜனங்களை மோசே வழிநடத்தி கொண்டு வரும்போது ஜனங்கள் என்ன செஞ்சாங்க? முறுமுறுத்தாங்க. கீழ்ப்படியில வணங்கா கழுத்துள்ள ஜனங்களா இருந்தாங்க. மோசேக்கே வாதாடினாங்க, எதிர்த்து பேசினாங்க. கீழ்ப்படியில மோசேக்கு வணங்கா கழுத்துள்ள ஜனங்களா இருந்தாங்க. மோசே மரித்த பிறகு யோசுவா தான் அந்த ஜனங்களை வழிநடத்தி கொண்டு வராங்க. இப்போ அந்த சூழ்நிலையில இந்த ஜனங்க வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள், இவர்கள் எப்படி என்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவார்கள், இவர்களை நான் எப்படி நடத்தி செல்லுவேன் என்ற ஒரு பயம் அவனுக்குள்ள காணப்பட்டுச்சு. அப்போதான் ஏசப்பா கர்த்தர் பார்த்து யோசுவாவை பார்த்து சொல்றதான ஒரு வார்த்தை என்ன சொல்றாங்கன்னா, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன் என்று. ஹல்லேலூயா. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று கர்த்தர் சொல்றாங்க. பாருங்க, எந்தெந்த சூழ்நிலையில நாம் இந்த நாளிலே பயந்து கொண்டு இருக்கிறோம், எப்படிப்பட்டதான சூழ்நிலையில நம்ம பயந்து கொண்டு இருக்கிறோம். ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த மாதத்துல உங்களை பார்த்து சொல்றதான ஒரு வார்த்தை, நான் உன்னோடு இருந்து, ஹல்லேலூயா, நான் உன்னோடு இருப்பேன், மோசேயோடு இருந்த தேவன் நான் உன்னோடும் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்றாங்க. உன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, உன்னுடைய குடும்பத்துல நான் உன்னோடு இருந்து நான் உன்னை நடத்தி, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று இந்த இடத்துல சொல்றாங்க. பாருங்க, இந்த இடத்துல வந்து அப்போ ஃபர்ஸ்ட் வந்து ஏசப்பா நமக்கு வாக்கு கொடுக்குறாங்க. என்ன வாக்குன்னா, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து நம்ம பார்க்கும்போது, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன் என்று. மூன்றாவதாக, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இன்னைக்கு அநேக உலக பிரகாரமே நம்ம பார்ப்போம் என்று சொன்னால், நம்ம நேசிக்கிறவர்கள், நம் நம்பின மனிதர்கள் எல்லாம் நான் என்ன சொல்லுவாங்க, நான் எப்பவுமே உன்னோடு இருப்பேன், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த வார்த்தைகள் எல்லாம் கூட மாறிடும். ஆனா கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்த வார்த்தை அப்படின்னு சொன்னாக்கா, நான் உன்னோடு இருப்பேன் என்று. ஹல்லேலூயா. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எப்போ அப்படின்னு சொல்லும்போது, நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் நான் உன்னோடு இருப்பேன். நீ இந்த உலகத்துல நீ உயிர் வாழும் லைஃப் லாங் நான் உன்னோடு இருப்பேன், உன்னோடு நான் பயணிப்பேன், உன்னோடவே நான் என்ன செய்வேன், எல்லா நேரங்களில் நடப்பேன், நான் உன்னோடு இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். பாருங்க, மோசேயை யோசுவாவை பார்த்து கர்த்தர் சொன்னாங்க, மோசேயோடு இருந்தது போல் நான் உன்னோடு இருக்கிறேன்ட்டு. உபாகமம் 31 அதனுடைய 8வது வசனத்துல கூட என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னாக்கா, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மோசே வந்து யோசுவாவை பார்த்து சொல்றாங்க. மோசே வந்து யோசுவாவை பார்த்து, அப்போ மோசேக்கு என்ன செஞ்சுச்சுன்னா, நீங்க அந்த உபாகமம் 31ஆம் அதிகாரம், சாரி 31ஆம் அதிகாரம், அந்த அதிகாரத்தை ஃபுல்லா நீங்க வாசிச்சீங்களான்னா தெரியும். அதுல என்ன சொல்லப்பட்டிருக்காங்க, மோசே என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு ரொம்ப வயதாயிடுச்சு, இதுக்கடுத்து எல்லாமே நீ தான் அந்த ஜனங்களை பார்த்துக்கணும், எங்க போக்குவரத்து என்னால முடியாது, போயிட்டு போயிட்டு என்னால வர முடியாது, ஏன்னா ரொம்ப வயது சென்றவனா இருக்கிறேன் அப்படின்ட்டு அந்த பொறுப்பெல்லாம் யோசுவா இடத்துல சொல்லும்போது யோசுவா என்ன செய்யறாங்கன்னா, அந்த ஜனங்களை பார்த்து பயப்படுறாங்க யோசுவா. அப்ப கூட அந்த இடத்துல வந்து மோசே சொல்றாங்க, யோசுவாவை பார்த்து என்ன சொல்றாங்கன்னா, கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர். ஹல்லேலூயா. நீ பயப்படாத, கர்த்தர் உனக்கு முன்னாடி போறாங்க, அவர் உன்னோடு இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இங்க பாருங்க, மோசே வந்து யோசுவாவை பார்த்து, யோசுவாக்கு எப்பயுமே ஒரு பயம், எப்பயுமே ஒரு கலக்கம். அந்த 31வது அதிகாரம், உபாகமம் 31ஆம் அதிகாரம் ஃபுல்லா நீங்க படிச்சீங்களான்னு தெரியும். அதனுடைய 6வது வசனத்துல கூட மோசே வந்து யோசுவாவை பார்த்து, நீ என்ன செய், நீ திகைக்கவும் கலங்கவும் பயப்படவும் வேண்டாம், அந்த ஜனங்களை பார்த்து நீ பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு தான் கர்த்தர் உனக்கு முன்பாக போகிறவர். ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர். இந்த மாதத்துல நீங்க யாரெல்லாம் பயந்துட்டு இருக்கிறீங்க, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றதான ஒரு வார்த்தை, கர்த்தர் உங்களுக்கு முன்னாடி போறாங்க. ஹல்லேலூயா. அவங்க உன்னோடு இருப்பாங்க. ஏசப்பா எப்பவுமே அவர் உன்னோடு இருப்பார். அதான் அந்த இடத்துல வந்து மோசே யோசுவாவை பார்த்து சொல்றாங்க, கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடு இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்று அந்த இடத்துல வந்து மோசே வந்து யோசுவாவை பார்த்து சொல்றாங்க. அந்த ஜனங்களை பார்த்துதானே ஒரு பயம் பாருங்க அவனுக்கு. ஒரு இடத்துல வந்து மோசே வந்து சொல்றாங்க, நீ பயப்படாத, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லைன்னு கர்த்தர் உன்னை பார்த்து சொல்றாங்க அப்படின்ட்டு அந்த இடத்துல வந்து மோசே சொல்றாங்க. யோசுவா 1:5 வந்து கர்த்தரே டைரக்டா சொல்றாங்க யோசுவாவோட, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன்ப்பா, நீ என்ன செய், பயப்படாத, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அப்படியே பெரிய ஒரு வாக்குத்தத்தம். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் யாரெல்லாம் சொல்ல முடியும்? ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு வந்து நம்ம நம்பின மனிதர்கள், நம்ம நேசிக்கிறவங்க நமக்கு வந்து பாதுகாப்பா இருப்பாங்க. ஆனா கர்த்தர் வந்து வாக்கு கொடுக்குறாங்க, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம், நீ இந்த உலகத்துல எங்க நீ உயிரோடு வாழ்கிற எல்லா நாட்களிலும் நான் என்ன செய்வேன், உன்னோடு இருப்பேன். எப்படி மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு இருப்பேன் என்று ஹல்லேலூயா வாக்கு கொடுக்குறாங்க. இந்த மாதத்துல கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றதான ஒரு வார்த்தை, நான் உன்னோடு இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, இப்போ யோசுவாவை பார்த்து நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே இன்னொரு அதிகாரத்துல பார்க்கும்போது ஆதியாகமம் 28 அதனுடைய 15வது வசனத்துல பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல யாக்கோபை பார்த்து வாக்கு பண்றாரு கர்த்தர். ஹல்லேலூயா. என்ன வாக்கு பண்றாங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடத்திலையும் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. ஹல்லேலூயா. இந்த இடத்துல யாக்கோபை பற்றி நமக்கு நன்றாகவே தெரியும். யாக்கோபு யாரு அப்படின்னு சொல்லும்போது ஈசாக்குடைய மகன் இல்லையா? பாருங்க, யாக்கோப்புக்கு ஏசாவுக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை யாக்கோபு என்ன செய்யறான், அந்த இடத்துல பெற்றுக்கொள்றான். அப்போ அவனுக்கு என்ன செஞ்சுச்சு, ஒரு பயம். ஏனென்று சொன்னால் நான் தன்னுடைய சகோதரருடைய ஆசீர்வாதத்தை அவன் பெற்றுக்கொண்டான் இல்லையா? அப்போ அவன் என்ன செய்வான், என்னை கொலை செய்து விடுவானேன்னு அவனுக்குள்ளே ஒரு பயம். அவனுடைய தாய் தகப்பனே என்ன செய்யறாங்க, நீ கொஞ்ச நாளுக்கு போயிட்டு உன்னுடைய மாமா, அதாவது லாபான் வீட்டுல போயிட்டு கொஞ்ச நாளைக்கு தங்கிரு, நீ அங்க கொஞ்ச நாள் தங்கிரு, நாங்களே வந்து உன்னை என்ன செய்வோம், உன்னை அழைத்து கொண்டு வருவோம் அப்படின்னு வாக்கு கொடுக்குறாங்க. யாரு? ரெபேக்காலும் ஈசாக்கும் கொடுக்குறாங்க இல்லையா? பாருங்க, அந்த இடத்துல வாக்கு கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது பாருங்க, அந்த யாக்கோப்புடைய தாய் தகப்பன்மார் அந்த இடத்துல வந்து வாக்கு கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது அவங்க என்ன செய்யறாங்க, அப்பா அம்மா அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு அந்த இடத்துல இருந்து அவன் என்ன செய்யறான், போறான், மாமா வீட்டுக்கு போறான். அந்த இடத்துல கொஞ்ச நாளைக்கு தங்கி இருக்கிறான். ஆனா போற வழியில அவனுக்கு வந்து ஏசப்பா என்ன செய்யறாங்க, உண்ண உணவும் அல்லேலூயா உடுக்க உடையும் கொடுத்து கர்த்தர் அவனோடு இருந்து அந்த இடத்துல வழி நடத்தி அந்த இடத்துல கொண்டு செல்றதை பார்க்கிறோம். பாருங்க, அவங்களுடைய தாய் தகப்பன் சொன்னாங்க, நான் மறுபடியும் வந்து உன்னை அழைத்து கொண்டு வருவேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அவங்க கூப்பிடலை, அவங்க மறந்துட்டாங்க. நான் மறுபடியும் உன்னை அந்த இடத்துல இருந்து என்ன செய்வேன், உன்னுடைய சகோதரனுடைய கோபம் தீர்ந்த உடனே நான் வந்து உங்களை அழைத்து கொண்டு வருவேன் வாக்கு கொடுத்தாங்க. ஆனா அவங்க மறந்துட்டாங்க. ஆனா கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, அதான் அந்த இடத்துல வந்து சொல்றாங்க, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. ஹல்லேலூயா. மறுபடியும் அந்த தேசத்துக்கு நான் உன்னை திரும்பி வரப்படுவேன். அப்ப யாக்கோபோடு கர்த்தர் இருந்தார். ஹல்லேலூயா. பாருங்க, அவனுக்கு வந்து ஒரு கூடார வாசி அவனுக்கு வந்து உலகம் எதுவுமே தெரியாது. ஆனாலும் அவன் அந்த கிட்டத்தட்ட 70-72 கிலோமீட்டர் தூரத்துல அவன் நடந்து போறான், பிரயாணப்பட்டு போகிறான், இரவும் பகலும் என்று பாராமல். ஏன் என்று சொன்னால் தன்னுடைய சகோதரனுக்கு பயந்து அவன் என்ன செய்யறான், பயந்து அவன் நடந்து போறான் அந்த இடத்துல போய் தங்கறதுக்காக. ஆனாலும் பாருங்க, கர்த்தர் அவனோடு இருந்தார். ஹல்லேலூயா. யாக்கோபோடு கர்த்தர் இருந்தார். இந்த நாளிலே பாருங்க, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றதான ஒரு வார்த்தை, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம், ஹல்லேலூயா, ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. பாருங்க, அப்ப நம்ம உயிரோடு இருக்கிற நாளெல்லாம், நீங்க உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் கர்த்தர் உங்களோடு இருப்பார். மோசேயோடு இருந்த தேவன் நான் உன்னோடு இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று இந்த மாதத்திலே கர்த்தர் உங்களை பார்த்து வாக்கு சொல்றாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாக்கோபை பார்த்தும் கர்த்தர் சொன்னாங்க, நான் சொன்னது செய்யும் அளவும் என்ன செய்ய மாட்டேன், நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று. ஏனென்று சொன்னால் அவங்களுடைய தாய் தகப்பன்மார் மறந்து விட்டார்கள், ஆனால் கர்த்தர் மறக்கவில்லை. ஹல்லேலூயா. ஒருவேளை நமக்கு நம்ம நம்பின மனிதர்கள் நமக்கு வாக்கு கொடுக்கலாம், நம்மளை நேசிக்கிறவங்க நமக்கு வாக்கு கொடுக்கலாம், நான் எப்பவுமே உன்னோடு இருப்பேன், நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடவும் மாட்டேன் லைஃப் லாங் அப்படின்ட்டு அவங்க ப்ராமிஸ் பண்ணலாம். ஆனாலும் அந்த வார்த்தைகள் கூட என்ன செய்யும், மாறி போயிடும். ஆனா கர்த்தர் கொடுக்கிற வாக்கு என்ன சொல்றாங்கன்னா, நான் உன்னோடு இருப்பேன். ஹல்லேலூயா. இந்த மாதத்துல உன்னுடைய வேலை ஸ்தலங்களிலே கர்த்தர் உன்னோடு இருப்பார். உன்னுடைய ஊழிய பாதையிலே கர்த்தர் உன்னோடு இருப்பார். நீ காலேஜுக்கு போகும்போது கர்த்தர் உன்னோடு இருப்பார். ஹல்லேலூயா. நீ அவர்களை கண்டு பயப்பட வேண்டாம். நீ பள்ளிக்கு கடந்து போகும்போது கர்த்தர் உனக்கு முன்பாக கடந்து போவார், உன்னோடு இருப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன்னுடைய பிசினஸ்ல, உன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, உன்னுடைய குடும்ப வாழ்க்கையில நான் உன்னோடு இருப்பேன். ஹல்லேலூயா. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த மாதம் முழுதும் கர்த்தர் உங்களை அழகா நடத்துவார். நான் உன்னோடு இருப்பேன். ஒரு மனிதன் உங்களோடு இருக்க முடியாது, கர்த்தர் உன்னோடு இருப்பேன் என்று வாக்கு சொல்றாங்க. ஹல்லேலூயா. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord. God bless you.